பெரியவாளுடைய பாதுகா இது. அழகான சந்தன பாதுகா. மகா பெரியவா தன் திருவடிகள்ல போட்டு டக்கு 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 நடப்பார் இல்லையா, வேகமா. அப்படி பெரியவாளை தானே சுமந்த ஒரு பாதுகை இது. வந்து அழகா சதாரால ஆச்சரியமா பெரியவா கூடவே இருந்து கைங்கரியம் பண்ண அற்புதமான ஸ்ரீமான் ஜெகதீஷ் பட் அவ கிரகத்துல அவர் நித்தியம் ஆராதனை பண்ணக்கூடிய மகா பெரியவாளுடைய திருவடி நிலைகள். கோட்டி ஜன்ம சுகிருதம். இது நன்னா தொட்டு நான் சேவிக்கிறேன் உங்களுக்காகவும் சேர்த்துண்டு. மகா பெரியவாளோட பாதம் எவ்வளவு குஞ்சித பாதமா இருந்திருக்குன்னு பாத்துக்கோங்க. பெரியவாளுக்கு எப்பொழுதுமே சிதம்பரம் நடராஜனுடைய அந்த குஞ்சித பாதம் ரொம்ப பிடிக்கும். பெருமா நடராஜனுடைய காலில் இருக்கக்கூடிய ஒரு ஆபரண விசேஷம் அது. இந்த மாதிரி எத்தனோண்டு பாதம், எவ்வளவு நீளமான பாதம் பாருங்க. அவரை சுமந்த ஒரு பாதுகா தேவி இவள். எப்படி ஆச்சரியமா அற்புதமாக ராமனுடைய பாதுகை, ராமானுஜ பாதுகை எல்லாம் சொல்றோமோ அது போல கலியுகத்துல வாழ்ந்த ஒரு பிரத்யக்ஷ மகாத்மா நம்முடைய காஞ்சி மகாபெரிவா. அந்த மகாபெரிவாளுடைய திருப்பாதுகைகள் நிச்சயமாவே இதை தியானம் பண்ணுங்க, அதை நினைச்சுக்கோங்க. பெரியவா கூடவே இருந்து உங்க குடும்பத்தை வழிகாட்டுவார், ஜன்மாவையே நடத்தி கொடுப்பார். ராதே கிருஷ்ணா. அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.